உண்மையாக ஒன்று குறுக்கறதம் இருந்து, அதாவது நம்மளோட உடம்பு வந்து அழுகி அது இதுக்கு பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துக்குள்ள மாடு கட்டி இருந்தவங்களாம். அந்த மாடு இரவையில 12 மணி ஆகுனா. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு புது ஒரு அனுபவம் ஒன்று பெற்றுக்கொள்ள ஒன்று வந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ வந்து ஒரு திகில் நிறைந்த பயணமாக தான் இருக்க போகுது. இது எங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் இருக்கிற பொது மயானம் ஒன்றுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சின்ன வயதில் வந்து இந்த இடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், நிறைய அமானுஷமான விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த விஷயங்கள் உண்மையாக பொய்யாண்டு அறியணுமன்றது என்ற ஆவலாக இருந்தது. அந்த வகையில் இன்றைக்கு என்னோட சேர்ந்து டிகோட் சேனலும் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து அமானுஷங்கள் இருக்குதா இல்லையான்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நல்ல சுவாரஸ்யமாக வரும் என்று நினைக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவை தொடர்ந்து நாங்கள் போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா, அதாவது இப்போ தேவா இன்ஃபோனோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லணும். இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா சரியா 11:38 ஆகுது, 11:38 ஆகுது. ஸோ நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரிய போகுது. ஸோ எங்களுக்கும் இதுதான் இப்படி ஒரு விடயத்துக்கு வாரது ஒரு ஃபர்ஸ்ட் டைம். அதாவது இப்படியான விடயங்கள் இருக்கா இல்லையான்றதை நாங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் எங்களோட திகிலான பயணம் ஆரம்பிக்க போதும். வாங்க.
சரி, ஓகே, வந்து நாங்கள் இப்போ மயானத்தில் நடு மத்தியில் நிற்கிறோம். இது ஆரம்பத்தில் இந்த இடம் வந்து எல்லாம் ரெண்டு பக்கமாக பிரிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்கமாக பிரித்து அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இது ஆரம்பத்தில் வந்து ஒன்றா தான் இருந்தது. பன்மையில தான் என்ன செஞ்சோம்னு சொன்னால்
ரெண்டா பிரிச்சு ஒரு பாதை ஒன்று நடுவில் போட்டு இந்த ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
வீட்டிலிருந்து வெளிக்கூடக்குள்ள வந்து இந்த விஷயத்துல நம்பிக்கை இல்லாமல் தான் வந்த இந்த இடத்துக்கு வந்தோடனே, அதுவும் உள்ள வந்த உடனே எங்களை மீறின சக்தி ஒன்று இந்த இடத்துல இருக்கத்தான் போகுது. அதால எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதா முதலாவது நோக்கம். வந்து நடக்காதுன்ற நம்பிக்கையெல்லாம் போறோம்.
நம்ம போவோம். இப்போ
ரிஸ்க் எடுக்கிறோம் உண்மையிலே. ஏன்டா அறியணுமன்றதுக்கான இது நீண்ட கால ஆசையான விருப்பமும் கூட. பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஆரம்ப காலத்துல வந்து கொஞ்ச காலத்துக்கு முதல் வந்து இப்போ இந்த இடம் வந்து இன்னும் நிறைய காடுகளா இருந்தது. அந்த டைம்ல கடலுக்கு மீன் பிடிக்க போறவங்க வந்து இந்த ரோட்டால போற நேரத்துல அவங்களுக்கு முன்னுக்கு வந்து விரட்டுறது, பனைமரத்துல அப்படி இந்த வெள்ளை சீலையோட வந்து இருக்கிற ஆளா சொல்லுவாங்க. அந்த வகையில அப்பாவும் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போறார். நேரம் கடல் தொழில் செய்கிறவர். அவர் வந்து இரவுல 11 மணி 12 மணிக்கு கரவலை தோணி என்று சொல்லுவாங்க. கரவலை என்னன்னா வலையை கொண்டு உள்ள கட்டிட்டு அதுல இருந்து மீன் எடுத்துட்டு வாரது. அப்படி ஒரு இதில் போறவங்க. அப்போ வந்து அவங்க 11 மணி 12 மணிக்கு போறவங்க. அப்போ அவங்க சொல்லி, அப்பா வந்து அந்த டைம்ல சொல்லியிருந்தவர், இப்படி அவங்க மீன் பிடிக்க போறது சம்பந்தமா கதைச்சிட்டு இருந்தா அந்த ஆள் வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கும். அந்த டைமுக்கு வந்து அவங்கள கூட்டிட்டு போற மாதிரி தானா கூப்பிடுவாங்களாம். வந்து நம்பி வழியால போகக்கூடாதான்.
போனா அதுக்கு பிறகு இப்ப நீங்க சொன்ன மாதிரி மரத்துல ஏத்துறது அல்ல வேற இடத்துல பொருத்தம் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போறது, அடுத்த நாள் அவருக்கு காய்ச்சல் ஆயிரும். அப்படி ஒரு பிரச்சனை. அதே போல அப்பாவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னு சொன்னா, அவர் மீன் கரைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு 3 மணி இருக்கும். வீட்டை திரும்புற நேரத்துல பார்த்தா மீனோட அமர்ந்திருக்கிறார். அப்ப மீனோட வார நேரத்துல வீட்டை போற சந்தர்ப்பம், வீட்டை போய் போகல, இந்த இதுல ஒரு போக்கு இருக்கு, இந்த இருக்கிற போக்குக்கு அந்த சைடு தாண்டல, அதை காட்டுங்க அந்த போக். அது வந்து இப்பதான் கட்டினவங்க. இந்த இடத்த தாண்டல. அந்த சம்பவம் அப்பாவுக்கு நடந்தது என்னன்னா, அவர் கொண்டு வந்த மீன்ல இருந்த சதையெல்லாம் போயிட்டு முள்ளு மட்டும்தான், முள்ளு மட்டும்தான் இருந்தது. அப்ப அந்த முள்ளோட அவர் போர்வையை பார்த்தாராம். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், அடிச்சு உளுந்து ஓடி வந்து அப்பா வீட்டை படுத்தது. ஆனா அவருக்கு உண்மையாவே காய்ச்சல். இது பொய் இல்லை, இது உண்மையை தான் சொல்றோம் நாங்க. அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு தான் ஆரம்பத்துல சின்ன பருவத்துல உண்மையா அந்த இடத்துக்கு வாரத்துக்கு பயமா இருக்கு தானே. இப்ப கொஞ்சம் பாப்போம்னு சொல்லிட்டு தான் நாங்க
ஆனா நீங்க எப்படியான கதைகளை சொல்லி என்ன பயமுறுத்தாட்டி விட்டீங்கன்றத
உண்மை. இன்னும் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அக்கா ஒரு ஆள் செத்தவங்க. அந்த அக்கா செத்தப்ப அந்த நாங்க பால் ஊத்துவோம் தானே 3 நாளைக்கு பிறகு. அந்த டைம் வந்தப்பவும் இந்த பனைமரம் எல்லாம், இந்த பனைமரத்துல ஒரு ஆவி ஒன்று இருந்து கொண்டு சிரிச்சு கொண்டு இருந்தான், பார்த்து கொண்டு அவங்க கண்டதாம். அவ கண்டுட்டு அவங்க வந்து பேசாம ஒன்றும் பேசாம அப்படி திருப்பி வந்தது. அதெல்லாம் நினைக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, மேல் சிலுத்து கொண்டு இருக்குது. இப்ப நாங்க இந்த பக்கத்துக்கு போறோம். இந்த பக்கத்துல என்னன்னு சொன்னா, நாங்க கொண்டு வந்து இந்த பாய்க்கரிசி போடுறதுல வந்து இந்த செய்யற இடம் வந்து இந்த இடத்துல இப்ப கட்டியிருக்கிறாங்க. இது முதல் இருந்தே இல்லை. அந்த இடத்த பார்க்க போறோம். என்னன்னு சொன்னா, எங்களுக்கு போறதுல ஒரு சின்ன தடங்கல் ஒன்று இருக்குது. அதுல ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்கு. அந்த வாய்க்காலுக்குள்ள தண்ணி வருது. அப்ப அந்த வாய்க்காலால போக ஏழும்னு சொன்னா தான் போகலாம். நாங்க இல்லாட்டி இதால மற்ற வழியால போவோம்.
ஆனா இதுக்கு
உண்மையா ஒன்று குடுக்கறதம் இருந்து என்னன்னு தெரியல. என்ன டைமா டைமா எங்களுக்கு விளையாட்டுக்கு காட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்களோ தெரியல. பார்ப்போம் என்னன்னு தெரியல. இது இப்போ பள்ளமா இருக்கு. அதான் நான் சொன்னேன், நான் அந்த அதையும் காட்டுங்க. அந்த இடம், அந்த இடத்துல வந்து சவம் புதைச்சிருக்கிறாங்க. கனகாலம் புதைச்சது நினைக்கிறேன். எங்கெங்க எலும்பு கூடுதல் இருக்குன்னு தெரியல. சரி, நாங்கள் இப்போ அந்த இடத்துல ஒரு ஏதோ ஒரு அசை ஒன்றை பார்த்தோம். நாங்கள் ஒவ்வொன்றா நடக்குதுன்னு தான் நினைக்கிறோம். பரவாயில்ல, இருந்தாலும் நாங்கள் மனசுல பயம் ஒன்று இருக்கு. அந்த பயத்தை காட்டாம
நினைக்கிறேன் இதுக்குள்ளால போகலாமோ தெரியல. இங்க பாருங்க.
போவோம், போகலாம், போகலாம், கடந்து போகலாம், பிரச்சனை இல்லை.
போகலாம், போகலாம்,
தண்ணி வத்திட்டு நாங்கள் இறங்குமா. பாருங்க, இதெல்லாம் தோண்டிருக்கிறாங்க.
ஆனா இப்ப இந்த இடத்துல எவ்வளவு பெரிய பள்ளம் கண்டிருக்காங்களே. இது ஒரு பொது மயானம் என்ன? இது முதல் காலங்கள்ல இருந்தே இருக்கு இந்த மயானம். ஸோ இந்த இடத்த கிண்டக்குள்ள இந்த எலும்புகள் எல்லாம் வெளியில
எலும்புகள் வந்தது. ஆனா என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இன்னொரு இடத்துல அதை எடுத்து புதைச்சிட்டு வேலையை செஞ்சுட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு பிணத்தை வந்து புதைக்கிற நேரத்துல என்ன செய்வாங்க, அந்த இடத்துல எலும்புகள் வருமெண்டா அதை எடுத்து பக்கத்துல திரும்ப அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்த எடுத்து புதைச்சி வச்சுட்டு மற்ற வேலையில பார்ப்பாங்க. அதை ஒன்றும் செய்யலை. அதை நாங்கள் இதுதான் நாங்கள் இப்போ இந்த கடைசியா வந்து வாய்க்கரிசி போடுற இடம் இதுதான். மேல ஏறவும் பயமா இருக்குது.
ஏறலாமா தெரியல.
ஏறலாமா தெரியல. இதுல வந்து பெட்டியை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை திறந்து பாய்க்கரிசி போடுற இது எல்லா இடத்துலயும் இருக்கிறது தான். ஆனா இதுக்குள்ளெல்லாம் வாரேன்னு சொன்னாலே ஒரு தைரியம் வேணும்.
எனக்கு இப்பவே நடுக்கம் பிடிச்சிட்டேன்.
இதை கதைக்க கூட வருது இல்ல, மூச்சு வாங்குது. இந்த செம்பு உள்ள காட்டுங்க, உள்ள பாருங்க, தண்ணி வச்சிருக்கிறாங்க. நாங்க சொல்லுவோம், இறந்தவங்களுக்கு தண்ணி தாகம் வரும், அதுக்காக தண்ணி வைக்கிறோம்னு சொல்லுவாங்க. இதுல வந்து தண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த செம்புல தண்ணி இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள.
தண்ணி இருக்காண்ணா?
தண்ணி இருக்குது, உண்மையா தண்ணி இருக்குது.
தண்ணி இல்லைண்ணா இதுல.
தண்ணி இருக்கு, கை வைக்க பயமா இருக்கு. தண்ணி இருக்குது, ஆனா தண்ணி இருக்குது.
தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, தொடாதீங்க, தொடாதீங்க. இப்ப வந்து இந்த இடத்தை வந்து புனரமைச்சு கொண்டு இருக்கிறாங்க அவங்க. வந்து என்னன்னு சொன்னா, எல்லாருக்கும் சவக்காலைன்னு சொன்னா பயம் வரும் தானே. அப்ப நாங்க வேற இடங்களுக்கு போற நேரத்துல சவக்காலைக்குள்ள வாரேன்னு சொன்னா அந்த லைட் எல்லாம் போட்டு நீட்டா வடிவா வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து அப்படி இல்லாததால புனரமைச்சு கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் பழைய கட்டிடங்கள் வந்து சவம் தாட்டு அதுல அவங்களோட இடத்தை அறியறதுக்காக வேண்டி அந்த காலத்துல செய்யறது. இப்ப வந்து இந்த நடைமுறை இல்லாம போயிட்டு, என்னன்னு சொன்னா தாட்டை அதுக்கு மேல கட்டிடம் கட்டுறது அந்த அப்படி இல்லாம போயிட்டு, இது வந்து சுனாமி வந்தப்ப இதுல உடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடைக்க ஏனெண்டா அந்த நெஞ்சு பாரம் இறங்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த நெஞ்சு பாரம் இறங்கும் வரை இந்த மண் வந்து
மேல உயர்ந்தே இருக்கும்.
மேடு மாதிரியே இருக்குமா. அந்த பாரம் இறங்க இறங்க மெது மெதுவா அது அந்த மண் சரிஞ்சு போகும். அதாவது நம்மளோட உடம்பு வந்து அழுகி அந்த எலும்பு கூடு வர்ற நேரத்துல அந்த மண் அவ்வளவும் கீழே சரிஞ்சு அப்படியே போக மாட்டேன்னு சொல்லுவோம். இந்த இதை காட்டுங்க, இதை பாருங்க, இதுல வச்சிருக்கிறாங்க. இது வந்து இதண்டு போயிட்டு போல. இது வந்து இதண்டு போயிட்டுது. என்னன்னு சொன்னா இப்போ சில நடைமுறைகள் இருக்கு. நாங்க உண்மையா நினைக்கிறப்ப சொல்ல ஒவ்வொன்றை சொல்லவே பயமா இருக்குது.
இதுக்குள்ள வச்சு ஒண்ணும் கதைக்காதீங்க.
இதை பாருங்க, இதுல என்னன்னு பாருங்க. இதை ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு விஷயம் இருக்கிறப்ப
இது இப்ப கிட்டத்துல புதைச்சிருக்காங்கண்ணா.
இது இன்றைக்கு பால் இன்னும் ஊத்தி இருக்கிறாங்க போல.
அப்படி என்ன?
ஓ, ஓ, ஏன்னா அதுல ஈரம் இருக்கிற மாதிரி இருக்கு. ஈரம் இருக்கு. ஓ, பால் இதை ஊத்தி இருக்கிறாங்க.
ஐயோ, பார்த்தாலே பயங்கரமா கிடக்கே.
சிலுத்து வருகுது. டைமும் போக போக. இதெல்லாம் பழைய இடங்கள்.
இங்க பாருங்கண்ணா.
இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
அங்க வாங்கண்ணா.
அந்த இடத்து எனக்கு உண்மையா போக பயமா இருக்கு. அந்த இடத்துக்கு போக பயமா இருக்குது.
அவ்வளவு தைரியம் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நம்ம.
ஆனா உண்மையில வேற லெவல் அனுபவம்ங்க. உண்மையா பயத்தோட ஒரு இது ஒன்று வருதுங்க, ஒரு ஃபீலிங் ஒன்று வருது. என்னன்னு சொன்னா இந்த இடத்துல நிக்கிறோமேன்னு சொல்லி. இங்க பாருங்க, வைப்ரேஷன் சொல்ற இதுதான் போல. நாங்க எங்களை மிஞ்சின சக்தியை நாங்க உடலால உணர போல இதுதான் போல. இப்பதான் விளங்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான் முதல் வந்து
ஐயோ, தீயெல்லாம் மூட்டின மாதிரி இருக்கு.
இது வந்து பெட்டி எரிச்ச இடம். இது சவப்பெட்டி எரிச்சிருக்கிறாங்க. மண்ணுக்குள்ள வந்து தாக்காம இருக்கு. பெட்டியை வந்து வெளியில போட்டு எரிச்சிருக்கிறாங்க. அதுதான் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னாடா அப்ப வந்து பெட்டி இத்து போறதுக்கு நாள் எடுக்கிறதுனால இதை வந்து எரிச்சிருக்கிறாங்க. நாங்க இதுல இப்போ பெட்டியோட புதைக்கிற இல்லையே.
பெட்டியோட புதைக்கிறோம் இல்லையா?
நிறைய இடங்கள்ல வந்து என்னடா பெட்டி வந்து சிதைஞ்சு போறது காலம் எடுக்கும். அப்ப அதால வந்து இப்ப என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உடம்புகளை வந்து பெட்டியை வெளியில எடுத்து போட்டு தனியா தான் வச்சு புதைக்கிறாங்க. அதை பாருங்க, இந்த ஆலமரத்துக்குள்ள நிறைய அடக்கம் செஞ்ச தடயம் இருக்கு பாருங்க, கட்டடங்கள் இருக்கு. காலில்
பார்த்து தான் வரணும்.
இந்த கட்டடங்கள் தான் இதெல்லாம் இப்போ தங்கி வாழுவாங்க போல அவங்க. இதெல்லாம் அவங்க சந்தோஷமா தங்கி வாழ்றாங்க போல. அதான்
ஏதோ சத்தம் வந்து இருக்கு.
மரத்துக்கு பக்கத்துல புதைச்சிருக்கிறாங்க. வேர் வளர்ந்து பெரிய ஒரு விருட்சமா இருக்குது. உண்மையா இந்த மரம் பெரிய மரமா இருந்தது, வெட்டிட்டாங்க நிறைய. ஏன்டா பார்த்தோன்னே பயம், அப்படி அடர்ந்த காடுமா இந்த இடம். இது பகல் என்ன நாங்க உள்ள போவோம், நம்ம உள்ள போவோம்.
இதுக்குள்ள நம்ம உள்ள போக தேவையில்லை.
நாங்க என்னன்னு சொல்றேன், எனக்கு கொஞ்சம் பயமும் இருக்குது, தைரியமும் இருக்குது. என்னடா நாங்க 12 மணிக்கு பிறகு வந்து ஒரு சவக்காலையில நிக்கிறோமேன்ற ஒரு தைரியமும் ஒன்று வருது. அதே நேரம் பயமும் இருக்குது. உண்மையா ஒரு புது அனுபவம் எங்களுக்கு இது.
எனக்கு பயம் மட்டும்தான் இருக்கு.
எனக்கு அதை என்னவோ தெரியும், உங்களோட நிக்கிறதாலேயோ தெரியல, நான் தைரியமா நிக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்றேன்.
இங்கே வாங்க.
மற்றும்படி
ஏன் இங்க எரிக்கிறல்ல பிணங்களை?
இந்த எரிக்கிறதுக்கு இந்த இடம் வச்சுக்கிறாங்க பாருங்க. இது இப்ப எரிக்கிற, இங்க பாருங்க, இது எரிச்சிருக்கிறாங்க இதுல. இது எரிக்கிறதுக்குரிய இடம் தான். ஆனா எங்கட இப்ப நம்ம மயானத்துல வந்து அதுக்குரிய இடம் வந்து ஒழுங்குபடுத்தலை.
படுத்தல.
ஓ, அதுக்கண்டு பில்டிங் ஏதோ கட்டல. ஆனா இப்படி வந்து அமைப்புல கட்டுவாங்க. இது செஞ்சிருக்காங்க பாருங்க இந்த இடத்துல.
பாருங்க, இந்த இடத்துல வந்து பிணங்களை எரிக்கிறது போல.
எரிச்சிருக்காங்க. ஒரு தடயம் ரொம்ப. கைஸ், இங்க பாருங்க, இன்றைக்கு வந்து 12:27, சனிக்கிழமை 12:27. பாருங்க, இந்த டைம்ல வந்து நாங்க சவக்காலையில நடு மத்தியில நிக்கிறோம். என்னன்னு சொன்னா, நான் இப்போ டைமை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டைம் ஆகக்குள்ள தான் அவங்களுக்கு அந்த அவங்களோட சக்திகள் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அந்த அவங்க வெளியில வாரது, வந்து அந்த அமானுஷ விஷயங்களை செய்யறது, பயமுறுத்துறது, ஆக்ரோஷமா இருக்கிறது, அசுப்பு காட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அது இந்த 12 மணிக்கு டைம் போக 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 அதிகரிக்கும். அந்த 1 மணி டைம் ஆகுற நேரத்துல இன்னும் அதிகமா இருக்குமா, பிறகு போக போக குறையும்னு சொல்லுவாங்க. அந்த டைம் இப்போ நாங்க இங்க நிக்கிறோம். இனிதான் பார்க்க போறோம் இங்க என்ன அமானுஷம் நடக்க போகுது. இப்போ நாங்க பார்த்தது போல இன்னொரு பகுதி அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் இன்னொரு பகுதி இருக்கு. நாங்க பார்த்தது போல.
பார்த்ததை விட பெரிய இடம்.
அது அதை விட பெருசு. என்னன்னு சொன்னா, அதை அப்படியே அதுக்கு பக்கத்துல சவுக்குன்னு மரங்கள் இருக்கு, அதுக்கு அங்கால கடல் இருக்குது. இப்போ அதெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் பயமா இருக்குது. உண்மையா எங்களோட அப்பாவை வந்து புதைச்ச இடம் அந்த பக்கம் தான் இருக்கு. என்ன சொன்னா, அப்பா வந்து உண்மையா மோசம் போய் கடல்ல போய் தான் மோசம் போனவர். அவர் பொடி எடுக்கிறதுக்கு 4 நாள் ஆச்சு. 4 நாள்ல கடல்ல கிடந்து அது உருக்குலைஞ்ச நிலையில தான் கிடைச்சது எங்களுக்கு. அப்போ அது நிறைய விஷயங்கள் அதை நான் ஷேர் பண்ணல. அப்போ அந்த பொடியை புதைக்கிற நேரத்தில் கூட நாங்கள் பெட்டியை திறந்து பார்க்காம தான் அந்த பொடியை புதைச்சிருந்தோம் நாங்கள். அப்ப அந்த இடத்த வந்து நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் நாங்கள் உண்மையாக போக வேண்டியது அந்த இந்த இருக்கிற இடத்துக்கு தான் போவோம். நீங்கள் அந்த இந்த மற்ற பக்கம் மரம் அந்த இருக்கிறது, அதான் அதான் அந்த இருக்கு.
ஓ, இதுக்கு தான் நாங்கள் போக வேண்டியது. அவர்கிட்ட போய் பார்த்துட்டு போவோம் நாங்கள்.
இறந்து போனவங்க எல்லாம் கனவுல எல்லாம் வந்து சொல்லுவாங்க, அந்த விஷயங்களை சொல்லுவாங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி அந்த வகையில உங்களோட அப்பா எதுவும் உங்கள்ட்ட பேச ட்ரை பண்ணிக்காரா?
அப்படி என்னட்ட எதுவும் பேச ட்ரை பண்ணல. ஆனால் அவர் இறந்து நாங்கள் பொடி புதைச்சி அன்றைய தினம் வந்து நான் அந்த அவர் வாசனையை உணர்ந்தேன் நான். அது என்னன்னு சொன்னால், அந்த கடலுக்கு போகிறவங்ககிட்ட ஒரு மணம் வரும். அந்த உப்பு தண்ணி பட்டு கொஞ்சம் டைம் ஆயினோடனே அந்த மீன் தண்ணி எல்லாம் பட்டு ஒரு மணம் வரும். இப்போ நான் வெளியில தான் தூங்கிட்டு இருந்தேன். நான் என் தலை மாட்டு பகுதி, நாங்கள் தலை வச்சு படுக்கிற பக்கத்தில் அந்த வாசனையை நான் இடத்துல உணர்ந்தேன். அந்த டைம் எனக்கு இப்படி ஒரு அமானுஷமான விஷயம் இருக்குது உண்மையிலே. அந்த டைமில் வாராங்க, வந்து நம்மளை பார்க்குறாங்கன்ற உணர்ந்தேன் நான். அந்த இடத்துல எனக்கு மற்றாக்களை சொல்லலைன்னா எழும்பி பயந்துட்டேன், உண்மையாக பயந்துட்டேன். நான் மேலே நான் சில்லுத்து அந்த மணம் எனக்கு நான் நித்திரை போயிட்டே இருக்குது, கொஞ்சம் நேரத்துக்கு போகுது. நான் என்னடா அது ரெண்டு கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு டக்குன்னு எழும்பினேன், பயந்து போயிட்டேன் உண்மையாக பயந்து. ஆனால் நான் ஆயத்தமாக தான் இருந்தேன். அப்பா வந்தா அப்படி எதுவும் அசுப்பில் இருந்தால் நான் கதைப்போம் பேசுவோம். என்னென்னு சொன்னால் அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்த சம்பவம். அதை நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்னு சொல்லி நான் இரவு ஃபுல்லாக நித்திரை முழிப்பேன், பழமையை முழிச்சிருந்து பார்ப்பேன். ஆனால் அந்த டைம் மட்டும் நான் உணர்ந்தது. அதே போல் இன்னும் சில சம்பவங்கள் நடந்திருந்தது. அதெல்லாம் வந்து அதெல்லாம் நான் சொல்கிற அந்த இடத்துல உண்மையாக ஒரு ஆள் இறந்ததுக்கு பிறகு அவங்களோட ஆத்மா வந்து எங்களை சுற்றி கொண்டு இருக்கும்ன்றது உண்மைதான். இந்த இடத்துல தான் செய்தது நாங்கள்.
இதுல
இந்த பகுதியில் இந்த இடம் தான் பாருங்க. சரியா, இதுதான் இடம். நான் இப்போ மேலே நிற்கிறேனோ தெரியல ஒருவேளை. நான் சொன்னேன், நாங்கள் இப்போ நெஞ்சாங்கட்டை இறங்குற அது குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு தான் வந்து இதன்னு சொல்லி. இப்போ அப்பா இறந்து 2 வருஷம் ஆயிட்டுது.
எந்த இடத்துல நடக்கும்?
இந்த இடத்துல இப்போ வந்து அவரை தாட்டதுக்கான தடயமே இல்லை. அப்படியே வந்து தாட்டு இருக்கிறாங்க.
இப்ப 2 வருஷம் ஆயிட்டுண்ணா.
2 வருஷம் கடந்துட்டு நாங்கள் இப்போ 3ஆவது வருஷத்துக்கான திதி வந்து அப்பாவுக்கு வருது.
2 வருஷம்
இந்த வாரம் 8ஆம் மாதம் வருது. இதுக்கு பக்கத்துல இன்னொரு தடவை வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க பாருங்க. இப்படி நாங்கள் இந்த வழியால போய் அப்படியே வெளியில போறோம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீதிக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, இந்த வீதிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா
கொஞ்சம் அங்க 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 போ, அங்க அங்க.